ஓம் சக்தி. திருப்பத்தூர் மாவட்டம் பாரதிதாசன் நகரை சார்ந்த பிரேம்குமார் அனுஷா தம்பதிகள் திருமணமாகி எட்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய வீட்டில் இருந்தபடியே மஞ்ச வஸ்திரத்துல ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டி இருக்காங்க. வேண்டி வச்சு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம், அன்னதானத்திற்கு ஒரு சிப்பம் அரிசியும் பச்சை பயிரும் வேண்டுதல் காணிக்கையாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. நிறைய பக்தர்கள் கேள்வி கணையை தொடுக்கிறீங்க. நாங்க வீட்டிலிருந்தே காணிக்க முடிஞ்சு வைக்கலாமா, வர முடியாத தம்பதிகள் என்ன செய்யறது அப்படின்னு. இந்த தம்பதிகள் யூடியூப்பை பார்த்துட்டு நம்பிக்கையோட வீட்டிலிருந்து முடிந்து வச்சு இவங்க வேண்டுதலை சேலத்து மகமாய் செவிசாய்த்து அதே மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோடு வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இங்க பாரு தங்கம், அங்க பாருங்க, இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய். தம்பி பாக்குறாரு, என்னவோ புதுசா இருக்கிறாரே அப்படின்னு. இந்த தம்பதிகள் போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க.